ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னங்க, மத்தவங்கள வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? மத்தவங்கள சந்தோஷப்படுத்தணும், மத்தவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னா அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப உணர்ச்சி பூர்வமான ஒரு விஷயம்தான், சரிங்களா? அதுல எந்த தப்புமே கிடையாது. அதுவே மத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம வந்து ஹெல்ப் பண்ண போறோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வருதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சுக்கிட்டு அதை வந்து பண்ணுங்க, சரிங்களா? அப்படி இல்ல எங்க அவங்க ஏதாவது ஒரு உதவி கேட்டு அந்த உதவியை நம்ம செய்ய முடியல நம்ம சொல்லிட்டு அவங்க ஏதாவது நினைச்சுப்பாங்களோ அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வருவதற்கு காரணமாயிரும். அதனால எப்பயுமே வந்து அதாவது நீங்க அவங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னு சொல்றது வந்து செல்ஃபி சுயநலம் கிடையாது. அப்படி வந்து நினைக்க தேவையில்லை. அதாவது உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமானவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து அது மாதிரி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்படி நீங்க சொல்லாத விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்றதா இருக்கும், சரிங்களா? அதாவது இப்ப சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து இருக்காங்க, நமக்கு தெரிஞ்சவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட பிரச்சனையை மட்டுமே தான் சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க வந்து ஏதாவது அதுக்கு கருத்து தெரிவிக்கிறதா இருந்தா கூட நீங்க உங்களை வாயவே திறக்க விட மாட்டாங்க. அவங்க மட்டுமே தான் பேசிட்டு இருப்பாங்க, அவங்க பிரச்சனையை பத்தி மட்டுமே தான் பேசிட்டு இருப்பாங்க. உங்களை பத்தி அதாவது நீங்க சொல்றது எதுவுமே அவங்க கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரியான மனிதர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது உங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதாவது நீங்க இப்ப கண்டினியூவா அவங்க பேசிட்டே இருக்கீங்க, அவங்க வந்து பேசிட்டே இருக்காங்க, நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க, ரொம்ப பொறுமையா இருக்கீங்க அவங்க அப்படின்னு இருக்கிறப்போ உங்களுடைய மனசுல இருக்கிற அந்த உணர்வுகளை வந்து நீங்க வெளிப்படுத்தாம ரொம்ப நேரம் கண்டினியூவா அமைதியாவே இருக்கீங்கன்னா உங்களுக்கு மன சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரியான நபர்கள், அதாவது நீங்க தொடர்ச்சியா வந்து நீங்க அப்படி பொறுமையாவே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு நெருக்கமான பர்சன்ஸ், மனசுக்கு நெருக்கமான மனிதர்கள் வந்து உங்ககிட்ட ஏதாவது உதவி கேட்கறாங்க, அதை நீங்க செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க வந்து நீங்க செய்ய முடியாது அப்படிங்கறத அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நீங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா அவங்க கிட்ட நீங்க எப்படி வந்து சொல்லுவீங்க? அதாவது நம்ம ஹார்டா வந்து சொல்ல போறோம், நம்மளால முடியலைங்கிற விஷயத்த அவங்க கிட்ட சொல்றப்போ அவங்க ஈஸியா வந்து உங்களால முடியும், நீங்க யாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சப்போஸ் அவங்க வந்து உங்களை தவறா நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கானவங்க கிடையாது, உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமான உறவு கிடையாது, சரிங்களா? அவங்கள வந்து நீங்க அவாய்ட் பண்றது ஒண்ணும் தப்பு கிடையாது. அது மட்டும் இல்ல, இப்போ உங்க மனசுக்கு நெருக்கமானவங்க வந்து சில பேசுறாங்க, நல்லா பழகுறாங்க அப்படின்னா அவங்க வந்து வரம்பு மீறி நடந்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க பொறுத்துக்குவீங்க. அதுவே ரொம்ப உங்களுடைய மனசுக்கு நெருக்கமானவங்க வந்து உங்களுடைய நலன் விரும்பியா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து விஷயத்துல வந்து அவங்க வரம்பு மீற மாட்டாங்க. ஏன்னா அப்படி வரம்பு மீறினா அவங்க உங்களுடைய நலன் விரும்பியா வந்து இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்படின்னு அவங்க அப்படி வரம்பு மீறினாங்க அப்படின்னா நீங்க அவங்கள விட்டு அவங்கள வந்து அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அது உங்களுடைய உடல் நலத்துக்கும் மன நலத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா?
அதாவது அவங்க வந்து உதவி கேட்கறாங்க, நம்ம உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு, அவங்க ஏதாவது நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை உங்க தலையில தூக்கி போட்டுக்கிட்டு மனவேதனைக்கு ஆளாகாதீங்க. அதுல வந்து ரொம்ப கவனமா இருங்க, சரிங்களா? உங்கள் நட்புக்குரியவர்கள், அன்பானவர்கள் வந்து உங்களை கஷ்டப்படுத்தணும்னு ஒரு நாள் நினைக்க மாட்டாங்க. உங்களை வந்து கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அதனால நீங்க அதை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது, சரிங்களா? அதனால உங்களுக்கு நெருக்கமானவங்க யாரு அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நீங்க அவங்களுக்கு உதவி எப்படி, அதாவது உங்களால எப்படி உதவி பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து பண்ணுங்க. அப்படி முடியல அப்படிங்கிறத அவங்க கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டா வந்து சொல்லிருங்க. நீங்க வந்து எதுவுமே வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்க வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க, சரிங்களா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
This video sponsored by BuyMote app. இந்த BuyMote ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், மென்ஸ் அண்ட் விமென்ஸுக்கு தேவையான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி இந்த ஆப்புக்குள்ள வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.